வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மனுக்களை அளித்தனர். இதில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் ஆபிரகாம் தலைமையில் அளித்த மனுவில், கானார்பட்டி தூய யோவான் ஆலய வளாகத்தில் ஊராட்சியில் அத்துமீறி நுழைந்து சிமெண்ட் தடம் அமைப்பதை தடுக்க வேண்டியும் மற்றும் மானூர் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டுப்பன்றிகளால் விவசாய பயிர்கள் சேதமடைந்து வருகிறது. விவசாயிகள் நலன் கருதி சோலார் நிறுவனத்தின் மூலம் முழு மானியத்துடன் மின்வேலி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனு அளிக்கும் போது கானார்பட்டி தூய யோவான் ஆலய சொத்துக்குழு உறுப்பினர் எஸ். வரதராஜ் உடனிருந்தார்.
தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மாவட்ட செயலாளர் ஆபிரகாம் பேசுகிறேன். கானார்பட்டி கிராமத்தில் தூய யோவான் ஆலயத்துக்கு பாத்தியப்பட்ட கலையரங்கத்திற்கு முன்பு ஊராட்சி மன்றம் அத்துமீறி சிமெண்ட் தளம் போடுவதற்காக ஜேசிபி வைத்து தோண்டி மற்ற வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் எப்படி அனுமதி கொடுத்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இடத்தை ஆய்வு செய்யாமல் கொடுத்தார்களா, இல்லை ஆய்வு செய்து கொடுத்தார்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மேற்படி இடத்தை ஆய்வு செய்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கேட்டு அந்த இடம் தூய யோவான் ஆலயத்திற்கு பாத்தியப்பட்டதா என்பதை ஆய்வு செய்து அந்த நிதியை வந்து நிறுத்தி வைத்து, அந்த வேலையை நிறுத்தி வைத்து, அந்த தூய யோவான் ஆலயத்துக்கு பாத்தியப்பட்ட இடம் என்றால் அந்த ஆலயத்திற்குள்ள அந்த இடத்தை இடித்ததற்கு இழப்பீடு வழங்கிட மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.